நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரத்தில் வந்து முதல்ல கிரகச்சாரம், அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்க, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது. வந்து வீட்டு விசேஷங்கள் மூணு பொதுவாகவே அதை தவிர்த்துடுறா. ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள், கோவிலில் விசேஷங்கள், இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும். அதுவும் வந்து திருமணங்கள் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துலையும் இருக்காது, மார்கழி மாதத்துலேயும் இருக்காது. இந்த இது வந்து பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது. ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை ஆறே முக்கால் மணிக்கு வந்து கடகத்துக்கு போடுறார். இது ஒரு மாற்றம். அது தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து, அதாவது சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மகர ராசி உத்திராட நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்கு போகிறார். இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி துவாதசி, பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் புன்னை நல்லூரில் முத்துமாரி அம்மன் கோவில் பூச்சொரிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொரிதல் அதாவது திருவிழா. அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிக்கிறது. அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி, குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம். அதை தவிர வந்து ஹயக்ரீவரனுடைய ஜெயந்தி, ஹயக்ரீவர் உதித்த நாளாக சொல்லக்கூடியது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலேயானால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம்.
நீங்கள் நினைக்கக்கூடிய இடத்திலிருந்து உங்களுக்கு பொருள் வரவு அதிகமாக வரும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிக்கு திக்பலம் பெற்று நாலாம் இடத்தில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ஆட்சி பலம் பெறறதுக்கு சமம். ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக திக்பலம் பெற்றிருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கும். பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதி இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாயும் குருவும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குரு மங்கள யோகம் அமைகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேனால் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வீடு, நிலம் இந்த மாதிரியான சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் சம்பந்தமாக, மாற்று இனத்தின் சம்பந்தமாக வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதும், அதாவது சூரியனுக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு நவ ஒம்பது பத்து தேதி ஆகிடுறது, நவமி தேதி வரலும் ஆகிடுறது. நல்ல ஒரு பௌர்ணமி யோகம்னே சொல்லலாம். அதாவது வளர்பிறையில் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர சந்திர பகவானும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ரெண்டு கேந்திர அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் வந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறார். எட்டாம் இடத்துல வந்து பத்தொம்போதாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். குருவினால் பார்க்கப்படுறதுனால குரு மங்கள யோகம், குரு ச அதாவது குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அமையிறது, சந்திர மங்கள யோகம் அமையிறது. இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வர்றதுனால முயற்சிகளை புதிய முயற்சிகளை எடுக்காதீர்கள், பொறுமையாக இருங்கள். உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் இடத்துல வந்து பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மூணு மணியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கோணத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பௌர்ணமி யோகமும் இருக்குது. அதாவது பௌர்ணமி யோகம் முடிஞ்சு அதாவது பௌர்ணமி யோகத்துக்கிட்ட வந்து இந்த காலகட்டம் வரக்கூடியதாக இருக்கும். இதன் மூலியமாக இருபத்தி ஒன்றாந்தேதி பௌர்ணமி யோகமே இருக்குது. பௌர்ணமி இருபத்தி ஒன்றாந்தேதி மாலையில் இருக்குது. அதாவது சந்திர பகவான் மகரத்திற்கு போகும்போது பௌர்ணமி யோகம் வரும். இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலாம் அதிபதி பத்தாம் இடத்துல தசம கேந்திரத்தில் போகிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் ஒரு அபிவிருத்தி வரும். பௌர்ணமி யோகம் வேறு இருக்குது. இதன் மூலியமாக வந்து எந்த ஒரு இடத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த வாரம் ஹயக்ரீவ ஜெயந்தி வேறு. அதனால் வந்து அவசியமாக போய் கோவிலில் போயிட்டு ஹயக்ரீவ பெருமானுக்கு உண்டான ஏலக்காய் மாலை போட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். இந்த வாரம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் போய் சேவிச்சுட்டு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா ஆடி மாதம் பிறகிறது. முதல் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அருகில் இருக்கக்கூடிய அம்மனை போய் வேண்டிட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு வரும்.